அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலமாக வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியான அந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் அவங்களுடைய ரிசல்ட் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது குறித்து ஒரு டீட்டெயில்டாக வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய டிஎன்எஸ்யூஆர்பி அந்த லிங்க்கில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா list of additional candidate eligible for C V P M T E T P E T as per orders of the honourable High Court of Madras in writ petition number அப்படின்னு போட்டு அவங்க மேற்கொண்டு அடிஷ்னல் கேண்டிடேட்டுடைய ரிசல்ட்டை வந்து அவங்க விட்டுருக்காங்க. ஸோ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி இந்த மாதிரி வழக்கு தொடர்ந்து தீர்ப்புக்காக காத்திருந்த யாரெல்லாம் வரும் காத்திருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எக்ஸாமு இந்த ஜூன் மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆகஸ்ட் மாதம் எழுத எழுதி வந்த எக்ஸாமுடைய இதுதான், கடந்த வருடம் வெளியான எக்ஸாமு. ஸோ வந்து கமெண்ட்டில் கூட டிஎன்எஸ்சியை அப்போ சொல்லுங்கன்னு அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் தான் இது. ஷேர் பண்ணுங்கள். Thank you. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த result. Tamil Nadu Uniformed Service Recruitment Board Chennai joint recruitment போட்டு இந்த மாதிரி லிஸ்ட்டை விட்டுருக்காங்க. மொத்தம் அஞ்சு பேஜஸ் இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே இந்த இதில் அடிஷ்னல் கேண்டிடேட்டாக உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இது குறித்து அந்த இந்த பிடிஎஃப்பையும் நான் கீழே கொடுத்துருக்கேன் லிங்க்கில். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக நம்ம வந்து வீடியோ போடுவோம். Thank you.